Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் யாசேர். மடப்புரத்தைச் சேர்ந்த இளைஞரான அஜித்குமாரை காவலர்கள் அடித்தே கொன்றதற்கு பின்னாடி bjp இருக்கோ, இது bjp சதிதானா, தேர்தலுக்காக bjp இந்த விஷயத்தை கையில் எடுத்திருக்கிறாங்களா அப்படின்ற உட்பட பல்வேறு சந்தேகங்களை பொதுமக்கள் தங்களுடைய சமூக வலைதளத்தில் கேள்வியை எழுப்பிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு அந்த சந்தேகத்தை வலுப்படுத்தும் விதமாக பார்த்தீங்க அப்படின்னா, புகார் கொடுத்த அந்த நிகிதா ஒரு அக்மார்க் bjp உடைய ஆளாக இருந்திருக்கிறார். அதுவும் குறிப்பா அண்ணாமலையுடைய தீவிர ரசிகையாக அவர் இருந்திருப்பது அவருடைய முகநூல் பக்கம் வழியாகவே இன்னைக்கு தெரிய வந்திருக்குங்க. அவருடைய முகநூல் பக்கத்தை போய் பார்த்தோம் அப்படின்னா எந்த அளவுக்கு இவர் பாஜக ஆதரவாளராக, பாஜகவுடைய ஆளாக இருந்திருக்கிறார் அப்படின்றத பார்க்க முடியுது. இப்ப இந்த முகநூல் பக்கத்தை பார்த்த பின்பு இந்த வழக்குல என்னென்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பொருத்தி பார்க்கும்போது நமக்கு பகீர்னு இருக்குங்க. அந்த ஆதாரங்களை தான் இந்த வீடியோவில் நம்ம அம்பலப்படுத்த போறோம். இந்த வீடியோவை முழுமையா பாருங்க. மறக்காம நம்மளுடைய opinion tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு பத்து பவுன் நகை தொலைஞ்சு போச்சு அப்படின்னா ரெண்டு கான்ஸ்டபிளை வந்து கோயிலுக்கு அனுப்பி அஜித்குமாரை விசாரிக்க சொல்லிட்டு கம்ப்ளைண்ட்டை வாங்கிட்டு அனுப்புறது தான் ஒவ்வொரு சாமானியனுக்கும் நடக்கக்கூடிய ஒரு நடைமுறையா இருக்கு. ஆனா இந்த நிகிதா புகார் கொடுத்ததை மட்டும் உடனே எப்படி டிஎஸ்பி தனிப்படை அமைச்சாரு, அவங்க எப்படி அஜித்குமாரை கூட்டிட்டு வந்துட்டு க போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சு விசாரிக்காம பல்வேறு இடங்களுக்கு அழைத்து சென்று போய் விசாரிச்சாங்க. மிளகா பொடியை வாயில போட்டு விசாரிக்கிற அளவுக்கு பத்து பவுன் நகை தொலைஞ்சதெல்லாம் மிகப்பெரிய ஒரு கேஸா? இப்படி பல்வேறு சந்தேகங்கள் பொதுமக்களுக்கு வந்துச்சா இல்லையா? எல்லாரும் என்னங்க சொன்னாங்க? பெரிய கருப்பனுக்கு தொடர்பு இருக்குமோ, டேவிட்சன் ஆசீர்வாதத்துக்கு தொடர்பு இருக்குமோ, தலைமைச் செயலகத்திலிருந்த ஒரு ஐஏஎஸ் அதிகாரியுடைய தொடர்பு இருக்குமோ, முதலமைச்சர் ஸ்டாலினுடைய பிஏவுக்கு தொடர்பு இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு திமுகவையும் திமுக அரசையும் இதில் இணைத்து பேசிக்கிட்டு வந்தாங்க. ஆனா இது முழுக்க முழுக்க bjp உடைய சதியா அப்படின்னு சொல்லி கேள்வி எழுப்பும் விதமாக நிகிதாவுடைய ஃபேஸ்புக் பக்கமே நமக்கு சிக்கியிருக்குங்க. அதுவும் எந்த அளவுக்கு இந்த சம்பவத்தை நம்மளால பார்க்க முடியுது அப்படின்னா, இவர் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு தெரியுமா, அந்த சம்பவம் நடக்குது தெரியுமா, அஜித்குமாரை வந்துட்டு காவல் துறையினர் வந்து கொல்றாங்க தெரியுமா. இவர் புகார் கொடுத்ததற்கு முன்னாடி போய் பார்த்தீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க bjp உடைய பதிவுகளா இருக்கு. ஆனா அப்படியே புகார் கொடுத்ததுக்கு பின்னாடி நம்ம அரசு அதிகாரி ஒருத்தர் எப்படி பதிவு போடுவாரு, நார்மலா எந்த ஒரு அரசியல் சாராத பதிவுகள் போடுவாங்களே அந்த மாதிரி பதிவுகளை போட்டிருக்கிறாங்க. ஒரு வீடியோ காட்டுறேன் பாருங்க.
வித்தியாசம் தெரியுதா? எப்படி ஒரு நாளைக்கு bjpக்கு ஆதரவாக பத்துல இருந்து இருபது பதிவுகளை போட்டவர் அப்படியே இந்த அஜித் பிரச்சனை வந்த பிறகு மாறி இருப்பதை பார்க்க முடியுதா? தன்னால அஜித்குமார்ன்ற ஒரு இறந்துட்டாரே அப்படின்ற ஒரு மன உறுத்தல் கூட இல்லைங்க. பதிவுகளை தொடர்ச்சியாக நேற்றைக்கு வரையும் இவர் போட்டிருக்கிறாரு ஃபேஸ்புக்ல. அதுவும் இவருடைய ஃபேஸ்புக்ல போய் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க முருகன் மாநாட்டுக்கு ஆதரவாக பதிவுகளுங்க. அதுவும் அண்ணாமலையோட தீவிர ரசிகை என்பதை போல அண்ணாமலை சம்பந்தப்பட்ட நிறைய பதிவுகளை இவர் போட்டிருக்கிறாரு. வானதி சீனிவாசனுக்கு பதிவு போட்டிருக்கிறாரு, வினோத் செல்வத்துக்கு பதிவு போட்டிருக்கிறாரு, அமித்ஷாவுக்கு பதிவு போட்டிருக்கிறாரு. இவ்வளவு ஏன் முருகன் மாநாட்டில் கலந்து கொண்ட பவன் கல்யாணுக்கு கூட ஒரு பதிவை போட்டிருக்கிறாரு. அது மட்டுமா, சேகர் பாபு, இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய சேகர் பாபு அவர்களை அல்லோலியா பாபு அப்படின்னு சொல்லிட்டு எச் ராஜா பேசினாரு தெரியுமா, அந்த வீடியோவை இவர் ஷேர் பண்ணியிருக்கிறாரு. பசுவும் ஒரு குழந்தை தான், அந்த குழந்தையை நம்ம கொல்லலாமா அப்படின்னு சொல்லிட்டு மாட்டுக்கறிக்கு எதிராக பதிவு போட்டு மாட்டுக்கறிக்கு எதிராக அலகாபாத் நீதிமன்றம் கொடுத்த அந்த தீர்ப்பையுமே இவர் வந்துட்டு ஃபேஸ்புக்ல போட்டிருக்கிறாரு. இதை விட ஒரு கொடுமை என்ன தெரியுமா, இவரெல்லாம் அரசாங்க பதவியிலே இருக்கக்கூடாது என்பதற்கு சாட்சியாக ஒரு பதிவு என்ன தெரியுமா, கோயிலுக்கு மட்டும் இந்துவாக போகாத, வாக்குச்சாவடிக்கு போகும்போதும் இந்துவாக போ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதிவு அவர் போட்டிருக்கிறாரு. அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிராக ஒரு குறிப்பிட்ட மதத்தை வைத்து அந்த வாக்குச்சாவடிக்கு போங்க அப்படின்னு சொல்லி ஒரு அரசு அதிகாரி, ஒரு அரசு கல்லூரியில் பணியாற்றக்கூடிய பேராசிரியர் ஒரு பதிவை போட்டிருக்கிறாரு பாருங்க. அக்னிபாத் திட்டத்திற்கு ஆதரவாக பதிவை போட்டுட்டு அதுல திமுகவை விமர்சனம் பண்ணி ஒரு பதிவை போட்டிருக்கிறாரு. பக்ரீத்து, ரம்ஜானு, கிறிஸ்துமஸ், ஈஸ்டருக்கெல்லாம் நீங்க வந்து வாழ்த்து சொல்றீங்க, விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்ல மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி விஜயை நோக்கி இவர் பதிவு போட்டிருக்கிறாரு. இருக்கிற எல்லா ஆதீனத்தை கூப்பிட்டு modi வந்து ஒரு நிகழ்ச்சி நடத்தினார்ல, அதற்கு ஆதரவாக பார்த்தீங்கன்னா இஸ்லாமியர் கிறிஸ்தவர்களை வம்புழுத்து ஒரு பதிவை போட்டிருக்கிறாரு. ராமர் கோயில் திறப்பு விழாவுக்கு எல்லாரும் அஞ்சு மணிக்கு அகல் விளக்கு ஏத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு ப்ரொஃபைல் பிக்சர் வச்சிருக்கிறாரு. அதே போல பாத்தீங்க அப்படின்னா நூறு நாள் வேலை திட்டம், எந்த bjp சங்கிக்குமே இந்த நூறு நாள் வேலை திட்டம் பிடிக்காதுங்க. அந்த நூறு நாள் திட்டத்தை கொச்சைப்படுத்துற மாதிரி ஏதோ சும்மாவே அந்த பெண்கள் எல்லாம் இருக்கிற மாதிரி ஒரு பதிவை அவர் போட்டிருக்கிறாரு. இவர் எந்த அளவுக்கு bjp ஆதரவு சங்கினா, நீங்க bjp ஆதரவாளரையும் bjpயில இருக்கிறதே கொடூரமான ஆதரவாளரையும் சொல்லி பிரிச்சு பார்க்கலாம். எந்த அடிப்படையிலனா அவங்க ஆளுநருக்கு கொடுக்கக்கூடிய ஆதரவு வச்சு இவர் ஆளுநருக்கு மிகப்பெரிய அளவில் ஆதரவு கொடுத்திருக்கிறாருங்க. ஆளுநர் வந்து மதுரையில பங்கேற்ற தெரியுமா யோகா நிகழ்ச்சி, அதை ஷேர் பண்ணியிருக்கிறாரு. கேரளாவில் ஆளுநருக்கு ஆதரவாக ஒரு பதிவு வந்துச்சு உயர் நீதிமன்றத்துல, அந்த பதிவை ஷேர் பண்ணி ஸ்டாலினுக்கு தலைவலி அப்படின்ற பதிவை இவர் ஷேர் பண்ணியிருக்கிறாரு. அப்ப முழுக்க முழுக்க இவர் ஃபேஸ்புக் பக்கத்தை பார்க்கும்போது இவர் மிகப்பெரிய bjp உடைய ஆள் அப்படின்றத நம்மளால புரிஞ்சுக்கிற முடியுதுங்க. அப்ப இதெல்லாம் பார்க்கும்போது அந்த பத்து பவுன் நகை தொலைஞ்சு போனது உண்மையிலேயே தொலைஞ்சு போச்சா, இல்ல பொய் புகாரா, bjpக்காரன் வந்து தனக்குத்தானே வந்து பெட்ரோல் குண்டை வீசிட்டு எனக்கு வந்து பாதுகாப்பு கொடுங்கன்னு சொல்லி கேட்பாங்க தெரியுமா, அது போன்ற ஒரு பொய் புகாரா அப்படின்ற சந்தேகமே வருது. ஏன்னா இவங்க குடும்பமே பண மோசடியில ஈடுபட்டிருக்கிறாங்க. பல்வேறு நபர்களை திருமணம் பண்ணிட்டு முதல் நாளே வரதட்சணை கேஸை போட்டுட்டு அவங்கள்ட்ட இருந்து பணத்தை பறிச்சுக்கிறாங்க. குறிப்பா வந்து திருமாறன்ஜி இவரெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தனியா அமைப்பு நடத்துறாரு. ஆனா bjp ஆதரவாளர், bjp உடைய ஒரு மெம்பர் போலவே இவர் செயல்படக்கூடியவர். இவரை இந்த நிகிதா வந்து திருமணம் பண்ணி ஏமாற்றி பத்து லட்ச ரூபா வாங்கிட்டு தான் வெளியே அனுப்பியிருக்காங்க. அந்த திருமாறன்ஜியாலேயே நிகிதாவை தொட முடியலங்க. அந்த அளவுக்கு நிகிதாவுக்கு பவர் இருக்கு. அடிக்கடி தலைமறையாவது இப்படி எல்லாம் இந்த விஷயத்தெல்லாம் பார்க்கும்போது ஒரு bjp தொண்டர்கள் எப்படி இருப்பாங்களோ அப்படியே தான் இந்த நிகிதாவும் இருக்கிறா அப்படின்றதான் இன்னைக்கு பொதுமக்கள் சமூக வலைதளத்தில் எழுதுறதை நம்மளால பார்க்க முடியுது. இப்போ இந்த கேஸ் நடந்தது அப்படியே பாருங்களேன். bjp ஆதரவு பதிவுகள் ஒரு பக்கம். இப்ப தெரியுதா ஏன் வந்து டிஎஸ்பி நிகிதா புகார் கொடுத்தோடனேயே தனிப்படை அமைச்சார் அப்படின்றது? இப்ப புரியுதா ஏன் வந்து எஃப்ஐஆர் கூட போடாம விசாரிச்சாங்கன்றது? இப்ப புரியுதா மிளகா பொடி போட்டு டார்ச்சர் பண்ற அளவுக்கு இந்த வழக்கை ஏன் வந்து விசாரிச்சாங்கன்னு தெரியுதா? சிவகங்கை எஸ்பிக்கும் டிஜிபிக்கும் தெரியாத அளவுக்கு இந்த வழக்கை ஏன் நடத்தினாங்கன்றது இப்ப தெரியுதா? கோயம்புத்தூர்ல இந்த நிகிதாவை நேற்றைக்கு பிடிச்சு வச்சிருக்கிறாங்க. ஒரு மணி நேரம் ஆகியுமே எந்த ஒரு பதிலையும் கொடுக்காம காவல்துறை ஏன் இவரை விட சொன்னாங்கன்றது இப்ப தெரியுதா? அப்ப நிகிதாவை இயக்கியது bjp தானா? நிகிதா இவ்வளவு பெரிய பவரை யூஸ் பண்ணது bjp ஆதரவு தலைவர்களை வச்சுதானா? அண்ணாமலைக்கு ஃபோன் போட்டாரா? இல்லை வந்துட்டு நயினார் நாகேந்திரனுக்கு ஃபோன் போட்டாரா? இல்லை டெல்லி வரைக்கும் இவர் தொடர்பு இருக்கா? எப்படிங்க டிஎஸ்பி வந்து தனிப்படை அமைச்சாரு? அப்போ நிகிதாவுடைய ஃபோனை வாங்கி அந்த ஃபோன் கால்களை எல்லாம் நம்ம செக் பண்ணணும். அந்த அஜித்குமார் மீது இவர் புகார் கொடுத்தாரு தெரியுமா? அதன் பின்பு இவர் யாருக்கெல்லாம் ஃபோன் போட்டார் அப்படின்ற அந்த கால் ரெக்கார்டை தமிழ்நாடு போலீஸோ அல்லது உயர்நீதிமன்ற நீதிபதி விசாரிச்சு வர்றாருல அவருமோ இந்த ஆங்கிள்லையுமே தன்னுடைய விசாரணை தொடங்கணும். எப்படி சாத்தான்குளம் விஷயம் நடந்து அது மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பலையை அதிமுக உருவாக்குச்சோ அதே போல திமுக ஆட்சிக்கு எதிராக ஒரு கஸ்டோடியல் டெத்தை உருவாக்கணும் என்பதற்காகவே திட்டமிட்டு அஜித்குமார் படுகொலை செய்யப்பட்டாரா அப்படின்ற சந்தேகம் இன்னைக்கு பொதுமக்களால் எழுப்பப்படுது. ஏன்னா திடீர்னு பார்த்தீங்கன்னா அஜித்குமாருக்கு நியாயம் கேட்டு ஜஸ்டிஸ் ஃபார் அஜித்குமார் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுகவும் bjp யும் வர்றாங்க. பல்வேறு மக்கள் பிரச்சனை இருந்த போதும், தமிழ்நாட்டுக்கு ஒன்றிய அரசு நிதியை கொடுக்காத போதும் அதற்கெல்லாம் போராடாத இந்த அதிமுக திடீர்னு எச் ராஜாவை கூப்பிட்டு மேடையில ஏற்றி திருப்புவனத்துல வச்சுட்டு அஜித்குமாருக்கு ஆதரவாக உதயகுமாரும் எச் ராஜாவும் போராட்டம் பண்றாங்க. எடுத்த உடனே இந்த வழக்குல சிபிஐ விசாரணை கேட்டாங்க. அண்ணா பல்கலைக்கழக பிரச்சனையில வந்துட்டு நீதிமன்றமே விசாரிச்சது தெரியுமா? அது கூட கேட்கல. நேரடியாக சிபிஐ அதிமுகவும் bjp யும் கேட்டாங்க. முதலமைச்சர் சிபிஐக்கு இந்த வழக்கை மாத்தின பிறகும் இந்த வழக்கு வந்து சப்புன்னு போயிடக்கூடாது என்பதற்காக இவருக்கு ஐஏஎஸ் அதிகாரி தொடர்பு இருக்கிறது, யார் அந்த தமிழ்நாடு செயலகத்துடைய ஐஏஎஸ் அதிகாரி அப்படின்ற அந்த கேள்வியை இப்ப கேட்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அப்ப தொடர்ச்சியாக அந்த பிரச்சனையை இவங்க லைவ்ல வச்சிருக்கிறத இருக்கிறத பார்க்கும்போது bjp தான் இந்த பிரச்சனையை தமிழ்நாட்டில் உருவாக்கி இருக்கிறதோ அப்படின்ற சந்தேகம் பொதுமக்களால் எழுப்பப்படுவதை பார்க்க முடியுதா இல்லையா?
ஏங்க அந்த சந்தேகம் மக்களுக்கு வருது? ஏன்னா தஞ்சையில ஒரு கிறிஸ்தவ பள்ளி, அதுல மதமாற்றம் பண்றாங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஃபேக்கான வீடியோவை ரெடி பண்ணி எடிட் பண்ணி ஒரு மாணவியோட வீடியோவை அண்ணாமலை வெளியிட்டாரா இல்லையா? தீபாவளிக்கு எதிராக வெடி வெடிப்பதற்கு எதிராக முத முதல்ல உச்சநீதிமன்றத்துல கேஸ் போட்டு தடை வாங்கினது கிறிஸ்தவர்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை பேசினாரா இல்லையா? திருப்பரங்குன்றத்துல காலங்காலமாக இந்துக்களும் முஸ்லீம்களும் ஒற்றுமையாக இருந்துட்டு வந்தாங்க. இஸ்லாமியர்கள் அங்க சிக்கந்தர் தர்காவில் ஆடு அறுப்பாங்க, அது இந்துக்கள் போய் சாப்பிட்டு வந்தாங்க. அங்க இருக்கக்கூடிய கோயில்ல இருந்துட்டா தண்ணி வந்து சிக்கந்தர் தர்காவுக்கு போகுது, சிக்கந்தர் தர்கால இருந்து பொரியை வாங்கிட்டு கோயிலில் இருக்கக்கூடிய மீன்களுக்கு வந்து உணவு போடுவது காலங்காலமாக நடந்துட்டு வந்த விஷயங்க. ஆனா திடீர்னு ஒரு திருப்பரங்குன்ற விஷயம் வருது. அங்க இருக்கக்கூடிய ஆர்டிஓ அதிகாரி ஒரு தடையை போடுறாரு. அதற்கு கலெக்டர்ல இருந்து கமிஷனர்ல இருந்து எல்லாருமே ஆதரவு கொடுத்து அந்த விஷயத்தை பூதாகரமாக்கி இன்னைக்கு அதை வச்சு ஒரு முருக பக்தர்கள் மாநாடு நடத்தி ஒரு நெரேட்டிவை செட் பண்ணாங்களா இல்லையா? அதே போலதான் அண்ணா பல்கலைக்கழகத்துக்கும் அண்ணா பல்கலைக்கழக வழக்குல ஞானசேகரன் ஒரு திமுக ஆள் மாசுக்கு இதுல தொடர்பு இருக்கு, யார் அந்த சார் அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய அளவுக்கு நெரேட்டிவை செட் பண்ணாங்க. ஏங்க அந்த மிரட்டும் போது அந்த பையன் ஞானசேகரன் வந்துட்டு தன்னுடைய போனை வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணியிருக்கிறான்னு சொன்ன போது கூட இல்லை அதெல்லாம் போய் ஒரு சார்கிட்ட பேசினார் அப்படின்ற ஒரு நெரேட்டிவை செட் பண்ணாங்களா இல்லையா? இதற்காகவே ஒன்றிய அரசுடைய எஃப்ஐஆர் திடீர்னு லீக் ஆகுது, கேட்டா டெக்னிக்கல் கிளிச்சுன்னு சொன்னாங்களா இல்லையா? அண்ணாமலை சாட்டையடி போராட்டத்தை நடத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாரா இல்லையா? அந்த பிரச்சனையெல்லாம் முடிஞ்ச பிறகு அந்த பிரச்சனையை லைவ் கொண்டு வரணும் அப்படின்றக்காண்டியே போன் ரெக்கார்டை வெளியிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியிட்டாரா இல்லையா அண்ணாமலை? அப்போ எப்படி திருப்பரங்குன்ற மலையை வைத்து ஒரு நெரேட்டிவை செட் பண்ணாங்களோ, எப்படி அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்தை வச்சு ஒரு நெரேட்டிவை செட் பண்ணாங்களோ, அதே போலதான் அஜித்குமார் விவகாரத்திலையுமே நடந்திருக்குமோ, தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சரியில்லை என்ற ஒரு பிம்பத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காகவே சாத்தான்குளத்தை போல திமுக ஆட்சியும் ஒன்று நடந்தது என்று காட்ட வேண்டும் என்பதற்காகவே இப்படிப்பட்ட சம்பவம் நடத்தப்பட்டிருக்குமோ அப்படின்ற சந்தேகம் இன்னைக்கு பொதுமக்களுக்கு வருது. இந்த விஷயத்தை இன்னும் உறுதிப்படுத்தணும்னா ஐந்து காவலர்கள் அடிச்சே கொண்டாங்க தெரியுமா? அந்த ஐந்து காவலர்கள் bjp ஆட்களா அப்படின்னு சொல்லியும் இன்னைக்கு பார்க்க வேண்டிய கோணத்துல தள்ளப்பட்டிருக்கோம். இந்த வழக்கை நம்ம சிபிஐக்கு மாத்தினதே தப்புங்க. முதலமைச்சர் அவர்கள் மிக நேர்மையாக இந்த வழக்கில் நடந்துகிட்டாரு. காவலர்கள் வந்துட்டு இப்படி கொன்ன உடனே அஜித்குமார் குடும்பத்திற்கு போன் போட்டு ஆறுதலை சொல்லி அஜித்குமார் குடும்பத்திற்கு தேவையான உதவிகளை பண்ணி அந்த வழக்கை நாம விசாரிச்சா நம்ம மேல வந்துட்டு குறை சொல்லுவாங்க, காப்பாத்திட்டாங்கன்னு சொல்லுவாங்க என்பதற்காகவே சிபிஐக்கு மாத்தினாருங்க. இத்தனைக்கு உயர்நீதிமன்றம் சிபிசிஐடிக்கு மாத்துங்கன்னு தான் சொன்னாங்க. ஆனா சிபிசிஐடி நம்ம கண்ட்ரோல்ல தான் இருக்கு, நம்ம மேல குறை சொல்லுவாங்க என்பதற்காகவே தமிழ்நாட்டில் சிபிஐ நேரடியாக விசாரிக்க தடை இருக்கு. அந்த தடையை தளர்த்தி இந்த வழக்கை வந்து பார்த்தீங்கன்னா சிபிஐக்கு கொடுத்தாரு முதலமைச்சர். எவ்வளவு பெரிய நேர்மையாக இந்த வழக்கில் அவர் நடந்திருக்கிறாரு. ஆனா அவரை வந்து குறை சொல்லி இந்த bjp பரப்பி இருக்கிறாங்க. இன்னைக்கு நம்ம சிபிஐயோட கொடுத்த அந்த அனுமதியை வாபஸ் பெறணும் அப்படின்றதான் என்னை போன்றவர்களுடைய குரலா இருக்கு. ஏன்னா சிபிஐ ஒரு வழக்கை எப்படி விசாரிக்கும், எவ்வளவு நாட்கள் தாமதப்படுத்தும் அப்படின்றதெல்லாம் நமக்கு தெரிஞ்ச விஷயம் தானங்க. பொள்ளாச்சி வழக்கு எவ்வளவு தூரத்திற்கு இழுத்தடிக்கப்பட்டுச்சு, அந்த தஞ்சை பள்ளி மாணவி விவகாரம் அது எவ்வளவு காலத்திற்கு இழுத்தடிக்கப்பட்டுச்சு அப்படின்றதெல்லாம் நம்ம பார்த்தோமா இல்லையா?
அப்ப modi அரசின் கீழே இருக்கக்கூடிய இடியோ சிபிஐயோ எப்படிங்க நிகிதா வந்து விசாரிக்கும், நிகிதாவுடைய பின்புலத்தை ஆராய்ச்சி பண்ணோம்? அதெல்லாம் நடப்பதற்கு சாத்தியமே இல்லை அப்படின்றது தான் என்னை போன்றவர்களுடைய சந்தேகங்களாக இருக்கு. அப்போ இதையெல்லாம் சரி செய்யணும்னா சிபிஐக்கு கொடுத்த அந்த அனுமதியை நாம் கட்டாயம் வாபஸ் பெற வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். அப்போதான் இதுல உண்மையான என்ன நடந்துச்சு, தமிழ்நாடு காவல்துறை விசாரிச்சாதான் உண்மையிலே என்ன நடந்துச்சு அப்படின்றது தெரியும். இல்லையா உயர்நீதிமன்றம் ஒரு சிறப்பு நீதிபதியை போட்டு விசாரணை பண்றாங்கல்ல, அவங்களுடைய விசாரணையாவது மிக தீவிரமாக நடத்தணும். இன்னைக்கு நிகிதா வந்துட்டு அந்த விசாரணை நீதிபதி அழைக்க இருக்கிறார், அந்த புகாரெல்லாம் வந்து பார்க்க இருக்கிறார் அப்படின்றப்போ இந்த ஆங்கிள்லையுமே இவர் bjp ஆள், இவருடைய ஃபோன் கால் யாரெல்லாம் எப்படிலாம் யாருக்கெல்லாம் பண்ணாரு உட்பட பல்வேறு விஷயங்களை எடுத்து அந்த கோணத்திலும் விசாரிக்கணும். ஏற்கனவே நீதிபதி வந்து சிசிடிவி காட்சியை கைப்பற்றிட்டாரு. அந்த சிசிடிவி காட்சியை வச்சு பார்த்தோம், இவருடைய ஃபோன் காலையும் செக் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக இதற்கு பின்னணியில் யார் இருக்கிறார்கள் அப்படின்றது நமக்கு தெரிய வந்துடும். ஒருவேளை இது bjp யோட சதியோ, அரசியலுக்கு காரணங்காக திமுக ஆட்சிக்கு எதிராக சதி செய்திருக்காங்களோ அப்படின்ற கோணம் உறுதியாச்சுன்னா இது சாதாரணமாக விடக்கூடாதுங்க. தமிழ்நாட்டில் மக்கள் வந்து அவ்வளோ அமைதியாக இருக்கிறாங்க. அஜித்குமார் அப்படின்ற ஒரு இளைஞர் என்னங்க பண்ணாரு, அவருடைய உயிர் பறிக்கப்பட்டு அவருடைய அம்மாவுக்கு தன்னுடைய மகனை இழந்திருக்கிறார். இன்னைக்கு அந்த குடும்பமே மிகப்பெரிய ஒரு சோகத்துல உள்ளாயிருக்கு. இவங்களுக்கெல்லாம் நீதி பெற்று தரணும் அப்படின்னா அது சிபிஐயால முடியும் அப்படின்றது மக்களுக்கு நம்பிக்கை இல்லை. உயர் நீதிமன்ற நீதிபதியுடைய விசாரணையில் இந்த வழக்கு பற்றிய உண்மை தகவல் கண்டிப்பாக மிக விரைவாக சீக்கிரமாக வெளிவரணும் அப்படின்றதான் என்னுடைய மக்களுடைய கோரிக்கையா இருக்கு. நன்றி.